வணக்கம் நண்பர்களே, மிக மிக முக்கியமான தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. TRB POLYTECHNIC விரிவுரையாளர் தேர்வு ரெண்டாயிரத்தி பதினேழில் நடந்துச்சு. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட தேர்வர்கள் அந்த தேர்வுகளை எழுதினாங்க. அவுட் சோர்சிங் முறையில் வந்து தேர்வுகள் நடந்துச்சு. அதில் வந்து ஒரு இரநூறு மாணவர்கள் வந்து அவங்க வந்து நியாயமான முறையில் தேர்வு எழுதாமல் பணம் கொடுத்து அவங்களுக்கு தேவையான மார்க்கை வந்து வாங்கிட்டாங்க. அது பின்னர் கடி கண்டுபிடிக்கப்பட்டது. கண்டுபிடிச்சதால் என்னாச்சுன்னா அந்த தேர்வை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. ஒரு லட்சத்திற்கும் அதிகப்படியான மாணவர்கள் எழுதின தேர்வை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. அதை வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஓகே, தேர்வை வந்து யாரெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி வேலையை பண்ணி மார்க் வாங்கினீங்களோ அவங்களுக்கு மட்டும் பேர் பண்ணிட்டாங்க. அதாவது வாழ்நாள் தடை விதிச்சிட்டாங்க. மீதி இருக்கிற மாணவர்கள் நியாயமான முறையில் தேர்வு எழுத எங்களுக்கு பணி வழங்க வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட்டில் வந்து என்ன பண்ணாங்கன்னா வழக்குகளை பல பேர் தாக்கல் பண்ணாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிருச்சுன்னா, ஏற்கனவே இது சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் நடக்கிறதால அங்கேயே நீங்கள் போய் என்ன பண்ணிக்கிறலாம், இதற்கு தீர்வு கண்டுக்கிறலாம்னு சொன்னாங்க. ஸோ அந்த வழக்குகள் பார்த்திங்கன்னா மதுரை ஹைகோர்ட்டு பிரான்ச்சில், சென்னை ஹைகோர்ட்டு பிரான்ச்சில் நடந்துட்டு இருந்துச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிட்டாங்கன்னா அனைத்து வழக்குகளும் முடித்து வச்சுட்டாங்க. எப்படி முடித்து வச்சுட்டாங்கன்னா, ஏற்கனவே வழங்கிய தீர்ப்பு அனைத்தும் சரியாகத்தான் இருக்குது. தனி நீதிபதி, ஒரு தனி நீதிபதி என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி இந்த தேர்வை வந்து ரத்து பண்ணி புது முறையில் தேர்வு நடத்தி தான் பாலிடெக்னிக் விரிவுரையாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே அவர் சொல்லியிருந்தார். அதற்கு மேல்முறையீடு பண்ணியும் இப்போ பழையபடிக்கும் நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் தனி நீதிபதி கொடுத்த தீர்ப்பு சரிதான், டிஆர்பி பார்த்தீங்கன்னா புதிதாக அந்த ஆயிர ஆயிரம் சம்திங் அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, பணிகள் வந்து இன்னொரு தேர்வை வைத்து நிரப்பிக்கொள்ளலாம் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ டிஆர்பி டிஎன் நீங்கள் வந்து டிஆர்பி எழுதினவங்க பாலிடெக்னிக்கு இனிமேல் நமக்கு பணி வரும் என்று எதிர்பார்த்திருப்பது வேண்டியதில்லை. கண்டிப்பாக இன்னொரு முறை தேர்வு வருது. அதுவும் அனைவரும் விண்ணப்பிச்சிட்டாங்க. டேட் என்னைக்கு சொல்கிறாங்கன்னு தெரியல. டேட்டு வெகு விரைவில் சொல்லிடுவாங்க. இப்போ எலெக்ஷன் வரதால், தேர்தல் நடைமுறை அமலுக்கு வந்ததால் சொல்ல முடியுமா என்பது கேள்விக்குறி. அதனால் மே மாதம் இப்போ நீங்கள் நல்லா தேர்வுக்கு தயாரானீங்கன்னா கண்டிப்பாக, அதாவது T N TET paper one paper two weightage முறையால் பாதித்தவங்க, தகுதி தேர்வில் ப பாஸ் ஆகியும் கிடைக்காம இருக்கிறவங்க, அதாவது English teachers, physics, chemistry, botany, zoology, botany ஜுவாலஜிக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா பாலிடெக்னிக் டிஆர்பியில் physics, chemistry and maths, English இவர்களுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இதில் தே தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்க டிஆர்பி நடத்துகிற பாலிடெக்னிக் விரிவுரையாளர் தேர்வுக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழுலேயும் ஆயிரம் அதிகமான பணி நியமனங்கள் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மூணு வருடங்கள் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டாயிரம் புது ஆசிரியர்கள் நியமிப்பதற்கு வா வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. பள்ளிக்கல்வித்துறையை விட சம்பளம் அதிகமாக கிடைக்கும். பள்ளிக்கல்வித்துறையில் பிஜிடிஆர்பியில் செலக்ட் ஆனால் நாற்பதாயிரம் ஆரம்ப சம்பளம். இது அதை விட அதிகமாக கிடைக்கும் நண்பர்களே. எனவே வழக்குகளை முடித்து வச்சதால் இனிமேல் அந்த டிஆர்பியில் பாலிடெக்னிக் டிஆர்பியில் பாஸ் பண்ணவங்களுக்கு வா வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு துளி கூட இல்லை. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இரு வரப்போகிற பிஜிடிஆர்பி நட வரப்போகுது. அதே மாதிரி சிறப்பாசிரியர் அறிவிச்சிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாலிடெக்னிக் தேர்வுகளும் மிக விரைவில் தேதிகளை அறிவித்து தேர்வுகள் நடத்த போகிறாங்க. ஏற்கனவே சிலபஸ் உங்கள்கிட்ட இருக்கும். அந்த சிலபஸை வச்சு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். டைம் கிடைக்கும் போதெல்லாம் படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். இதுபோன்று டிஆர்பி சம்மந்தமான வீடியோக்களை பெற நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.